என்ன தவம் செய்தனை யசோதா, என்ன தவம் செய்தனை யசோதா. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க பின்னணி பாடகி நித்யஸ்ரீ பேசுறேன். நம்ம எல்லாருக்கும் பரிச்சயமான ஐபிசி தமிழ் குடும்பம் இப்போ வந்து ஐபிசி பக்தி விருதுகள் அப்படின்ற ஒரு பிரம்மாண்டமான விழா வந்து நடத்த போறாங்க. இது நடக்க போற தேதி மே இருபத்தி ஒன்பதாம் தேதி ஐந்து மணி முதல். நடக்க போற இடம் நாரதகான சபா. இல்ல நான் மட்டும் இல்ல, என் கூட சேர்ந்து நிறைய பிரபலங்கள் வரப்போறாங்க. நீங்க எல்லாரும் பார்த்து மகிழ்ந்து உங்களுக்கு பிடித்தமான நிறைய செலிபிரிட்டிஸ் வந்து கலந்துக்க போறாங்க. ஸோ மறக்காம நீங்களும் வந்து கலந்துக்கோங்க. இதுக்கு வந்து என்ட்ரி வந்து ரொம்ப ரொம்ப இலவசம். நீங்க வந்தா மட்டும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்ற மாதிரி நீங்க வந்தா மட்டும் எங்களுக்கு போதும். ஆனா நீங்க வந்து ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் மட்டும் பண்ணணும். ஏன்னா ஐபிசி தமிழ் குடும்பத்துக்கு நீங்க வரீங்க அப்படின்ற ஒரு கன்ஃபர்மேஷனுக்காக டிக்கெட் பிரிக்ஸ் அப்படின்ற ஒரு வெப்சைட்ல நீங்க உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இங்க கீழ்காணும் நம்பர்ல வந்து நீங்க கால் பண்ணி உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷனை பண்ணிக்கலாம். மறக்காம வந்துருங்க. மே இருபத்தி ஒன்பதாம் தேதி ஐந்து மணி முதல் நாரதகான சபா சந்திப்போம்.